Welcome to Evergreen Guidance. Tamil Nadu ABBS BDS admission process. The application process will commence during June last week. After the need result, after 10 days need result is published, the application will start commences from the Tamil Nadu Medical Selection. Tamil Nadu Medical Selection. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டே இருக்கும் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் எங்கள் சேனல் பிடிச்சிரைப் பண்ணுங்கள் எங்கள் வீடியோஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் இன் தமிழ்நாடு எம்பிபிஎஸ் பீடியஸ் கவுன்சிலிங் ப்ராசஸ் தெர் இஸ் டூ கேட்டகரி ஆஃப் அட்மிஷன் ஒன் இஸ் கவர்மெண்ட் கோட்டா அனதர் ஒன் இஸ் மேனேஜ்மெண்ட் கோட்டா ஒன் இஸ் கவர்மெண்ட் கோட்டா மேனேஜ்மெண்ட் கோட்டா சப்போஸ் இஃப் யூர் இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட் கோட்டா சப்போஸ் குட் மார்க் ஏபிள் டு கெட் அ சீட் இன் गवर्मेंट मेडिकल आर गवर्मेंटा इन प्राइवेट मेडिकल इफ्फ यू मार्क् कैटगरी ओनली फॉर गवर्नमेंट्रेड सपोज इन गवर्मेंटा यू कैन अनेंटाशन सपोज इम स्टूडेंटिंगटा बोर्डर If unable to get the seat in government quota, they have to go for management quota. In such case, the students can apply for both government quota and management quota. There is a huge fees difference between the government quota and management quota. So government quota in government medical colleges, only 18,000 per year, 18 to 19,000 per year. Government quota in private medical college around 8 lakhs to 10 lakhs, including hostel. But management quota fees is around 16 lakhs to 18 lakhs, 19 lakhs, including hostel. ஸோ மேனேஜ்மெண்ட் கோர்ட்டா இட் இஸ் அ மெயின்லி டிபென்ஸ் ஆஃப் த ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் ஸோ நல்லா ஸ்டேர் ஃபியூ ஸ்டூடெண்ட்ஸ் லெட்டர் ஆன் தி ஃபெல்ட் தட் ஓ ரெண்டுக்கும் அப்ளிகேஷன் போட்டிருக்கலாமோ மேனேஜ்மெண்ட் கோர்ட்டாக போடாமல் விட்டுவிட்டோமோ அப்படின்னு நல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க தேர் ஃபோர் யூ கேன் டிசைட் தட் ஒரு அப்ளிகேஷன் போடுறதா ரெண்டு அப்ளிகேஷன் போடுறதா அப்படிங்கிறத யூ ஹாவ் டு டேக் அ ரைட் டிசிஷன் அட் த ரைட் டைம் ஸோ பேஸ்ட் ஆன் யுவர் மார்க் பேஸ்ட் ஆன் த ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் யூ கேன் டிசைட் ஃபார் बोथ अप्लिकेशन आर वप्लिकेशन एस पार द मैजा इस कंसन देर इस त्री कैटगरी आफ अडिशन वन इजरटा एआरए कोटा इट इस नॉन्डव इंडिया युर पेर इज वर्किंग इन अब्राड कंट्री इन अदर फार्ट्रीर्ज रिलेशन मे बी वर्किंग इन फार्ट्री दैन स्पार युर अडमिशन अर कोटा लास्ट इयर मुना रिलेक्स प ரிலேஷன் ஒர்க் பண்ணி ஸ்பான்சர் பண்ணாலும் நீங்கள் என்ஆர்ஐ கோட்டாவில் சீட் எடுக்கலாம் என்ஆர்ஐ கோட்டாவில் சீட் ஃபில் ஆகாதுங்க டாப் டூ காலேஜஸ்லாம் ஃபில் ஆகும் அதில் ஃபில் ஆகாத சீட்டெல்லாம் என்ஆர்ஐ லேப்ஸ் கோட்டா இப்போ இதெல்லாமே மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்ளிகேஷனில் வந்துடும் பட் நீங்கள் என்ஆர்ஐ கோட்டா போகிறோன்னா என்ஆர்ஐ கோட்டா டிக் பண்ணணும் என்ஆர்ஐ கோட்டா ஃபில் ஆகாத சீட்ஸ் இட் கம்ஸ் டு மேனேஜ்மெண்ட் கேட்டகரி பட் ஃபீஸ் இஸ் டிஃப்ரெண்ட் ஸோ ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் கேட்டகரி இஸ் எலிஜிபிள் ஃபார் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ்

மலையாள மைனாரிட்டி அண்ட் ஆல்சோ கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஸோ தெலுங்கு மைனாரிட்டி ஃபியூ காலேஜஸ் அதுதான் மலையாள மைனாரிட்டி ஒன் காலேஜ் முகாம்பியை கிறிஸ்டின் மைனாரிட்டி மொத மெடிக்கல் காலேஜ் அண்ட் பனிமலர் ஸோ வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் என் டெய்லி டிஃப்ரெண்ட் தட் ஆல்சோ யூ கேன் கோ ஃபார் மைனாரிட்டி கோட்டா தட் இஸ் கவர்மெண்ட் கவுன்சிலிங் கோட்டா தென் டுவெண்ட்டி பர்சன்ட் தமிழ்நாடு கிறிஸ்டின்ஸுக்கு வந்துருங்க அப்போ இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நிறைய கேட்டகரி இருக்குது ஃபீஸ் டிஃபர் ஆகும் என்ஆர்ஐ கோட்டாக்கு டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் வரைக்கும் ஃபீஸ் வரும் இன்க்ளூடிங் ஹாஸ்டல் ஜென்ரல் மேனேஜ்மெண்ட் கோட்டா சிக்ஸ்டீன் டு செவன்டீன் லேக்ஸ் வரும் எயிட்டீன் லேக்ஸ் லேக்ஸ் நைன்டீன் கோட்டா ஃபீஸ் இஸ் பட் இட் இஸ் பர்டிகுலர் மைனாரிட்டி பீப்புள் இதர் தெலுங்கு ஸ்பீக்கிங் ஆர் மலையாளம் ஸ்பீக்கிங் ஆர் கிறிஸ்டியன் பீப்புள் தீஸ் அ கேட்டகரி ஆஃப் மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் அவைலபிள் இன் த தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டா கவர்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மொத்த கவர்மெண்ட் கோட்டா சீட்டில் ஏழரை சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறாங்க தென் ஜென்ரல் கேட்டகரி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்பெஷல் கேட்டகரி யார் பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசிஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எக்ஸ்பீஸ்மென்ட் கோட்டா இந்த சீட்ஸ் எல்லாம் போக செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்குள்ளே சீட்டு போக ஸ்பெஷல் கேட்டகரிக்குள்ளே சீட்டு போக மீதி சீட்டு தான் ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் லைக் மெட்ரிகுலேஷன் தட் மீன்ஸ் ஸ்டேட் போர்டு தென் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ இந்த மாதிரி மற்ற போர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மீதி இடங்கள் கிடைக்குங்க அப்போ இதெல்லாம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் நீட் ரிசல்ட் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் ஸ்டார்ட் ஆகும் ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஜூனில் இருக்கும் ஸோ ஒரு அப்ளிகேஷன் போடலாம் நல்ல மார்க் வாங்குனீங்கன்னா இல்லை குறைவான மார்க் வாங்கினா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் போகலாம் இல்லை எனக்கு ரெண்டுக்கும் அப்ளை பண்ண விரும்பினால் யூ கேன் கோ ஃபார் போத் அப்ளிகேஷன் லாஸ்ட் இயர் ஒரு சில மாணவர்கள் மேனேஜ்மெண்ட் கோர்ட்டாக அப்ளை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் கிடைக்கும் ஃப்ரீ கைடன்ஸ் கிடைக்கும் கம்ப்ளீட் கைடன்ஸ் வேணும்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறோம் நீங்கள் என்னோடய ஃபோனில் காண்டாக்ட் பண்ண நினைச்சிங்கன்னா நைட் நைன் பிஎம் டு டென் தேர்ட்டி பிஎம் கால் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கேன்சல் பண்ணுறோம் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நாங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்